வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பெரம்பலூர் மாவட்ட நீதிமன்ற வேலைவாய்ப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை பெற தவறாமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு Notification வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் ஈரோடு மாவட்ட நீதிமன்ற தொகுப்பு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இரவு காவலர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினொன்று. அதுக்கடுத்தாக சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறில் இருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர்கள், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம் குறைந்தபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஏனையோர் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா தலைமை நீதித்துறை நடுவர், தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், ஈரோடு ஆறு மூன்று எட்டு ஜீரோ ஒன்று ஒன்று என்ற முகவரிக்கு வந்து அனுப்பி வைக்க வேண்டும். அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர்கள், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயது பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஏனையோர் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது. அதுக்கடுத்து என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா துப்புரவு பணியாளர் காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பத்து வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சுகாதார ஊழியர், காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐந்து. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா இரவு காவலர், காலி ப காலி பணிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினேழு வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த பதவி பார்த்தீங்கன்னா மசால்ச்சி, காலிடம் பார்த்தீங்கன்னா இரண்டு. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து என்னைக்குள்ளே அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், ஈரோடு. ஸோ இந்த இரண்டு ஜாப் Notification பார்த்தீங்கன்னா சாதாரண தபாலில் அனுப்ப வேண்டும். ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயோ அல்லது ஸ்பீட் போஸ்ட்லேயோ அனுப்பக்கூடாது. அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, சாதாரண தபாலில் தான் அனுப்பி வைக்க வேண்டும். அதற்கு அடுத்த ஜாப் Notification பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இந்த பா இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா டெம்பரரி ஜாப் இது. மற்ற ஜாப்லாம் பர்மனெண்ட்டு தான், ஆனால் இந்த ஜாப் மட்டும்தான் டெம்பரரி. காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறு. அதுக்கடுத்தாக எக்ஸாமினர் காலிடம் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதுக்கடுத்தாக ரீடர் காலிடம் ஒன்று, சீனியர் பெய்லிப் காலிடம் ஒன்று, டிரைவர் காலிடம் ஒன்று, ஜூனியர் பெய்லிப் காலிடம் மூன்று, ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் காலிடம் மூன்று, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் காலிடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய வேகன்சி தான் சொல்லணும் இதை.
அதுக்கடுத்தாக நைட் வாட்ச்மேன் காலிடம் பார்த்தீங்கன்னா ஏழு, மசால்ச்சி காலிடம் ஒன்பது. அதுக்கடுத்தாக ஸ்கேவெஞ்சர் காலிடம் ஒன்று, ஸ்வீப்பர் காலிடம் மூன்று, சானிட்டரி ஒர்க்கர் காலிடம் ஒன்று. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்து அறநூறுலேருந்து அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாமினர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி இரண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ரீடர், சீனியர் பேலிப், டிரைவர் இந்த மூன்று பதவிகளையும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி இரண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக ஜூனியர் பேலிப் இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து அறநூறு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்து அறநூறுலேருந்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்தாக நைட் வாட்ச்மேன் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மசால்ஜி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்கேவேஞ்சர், ஸ்வீப்பர், சானிட்டரி ஒர்க்கர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இதில் ஏதாவது ஒன்று முடித்திருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா பேச்சுலர் டிகிரியில் பிஏ அல்லது பிஎஸ்சி அல்லது பிகாம் இதெல்லாம் முடித்துட்டு என்ன பண்ணணும்னா டிசிஏ வந்து முடிச்சிருக்கணும். டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து முடித்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர், ரீடர், சீனியர் பேலிப் இந்த மூன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் இருக்க வேண்டும். ஜூனியர் பேலிப்புக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா இதற்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக இதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்தாக ஆறு மாதங்கள் அனுபவம் இருக்க வேண்டும் இந்த ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் போஸ்டிங் மட்டும்தான், ரைட்டுங்களா. அதுக்கடுத்தாக ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த night watchman, மசால்ஜி, scavenger, sweeper, sanitary worker இது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த முடிந்த இரண்டு நோட்டிஃபிகேஷனில் பார்த்த அதே ஏஜ் வா ஏஜ் லிமிட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு படித்தால் மட்டும் சில இதுக்கெல்லாம் வந்து நோ ஏஜ் லிமிட், ரைட்டுங்களா. ஸோ நான் முடியல சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குறைந்தபட்ச வயதும் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரிவினருக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு முப்பது, பிசி எம்பிசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு, எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து. இதே பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் ஓசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது தான். பிசி அண்ட் எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்டு, எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்டு. அதே போல் எக்ஸ் சர்வீஸ் மேன் ஸோ எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ படிச்சு பார்த்துங்க. அதுக்கடுத்தாக விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து என்னைக்குள்ளே விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா முன்னாடி பார்த்த இரண்டு Notification பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி, பெரம்பலூர் மாவட்டம், ஆறு இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு என்ற முகவரிக்கு வந்து நீங்கள்